நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நீதித்துறை ஆட்சேர்ப்பு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஜூனியர் பேலிப், சீனியர் பேலிப் போன்ற பல்வேறு பணியிடங்கள் கால்ஃபர் பண்ணி எல்லாம் அனைத்து பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா சீனியர் பேலிப், ஜூனியர் பேலிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்காமையே இருந்துச்சு. ஜாயின் பண்ண முடியாத அந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள 2 டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் திருநெல்வேலியிலே வச்சுருந்தாங்க. தென்காசிக்கு திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து பிரிஞ்சது தான் தென்காசி. அப்போ கோர்ட்டு இது பிரிஞ்சதுனால 2 பேர் வந்து அங்கே மாற்றாமல் திருநெல்வேலியில் வச்சுருந்தனால அவங்க வந்து ஒரு ரிட் பண்ணியிருந்தாங்க. உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் பண்ணியிருந்ததுனால தான் இது இவ்வளோ நாள் இதாக இருந்துச்சு. இப்போ அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிருச்சு. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் இன்னும் ஒரு 2 வாரங்களில் உங்களுக்கு அந்த பணி ஜாயின் பண்ணுற உத்தரவு வந்து இதில் பாஸ் பண்ணவங்களுக்கு கூடிய விரைவில் வந்து வழங்கிடுவாங்க. எக்ஸாமினர், சீனியர் பேலிப் வந்து 5 பணியிடங்கள், ஜூனியர் பேலிப் வந்து 19 பணியிடங்கள், எக்ஸாமினர் வந்து 1 பணியிடங்கள். இதுக்கு தான் கூப்பிட்டுருந்தாங்க. இதில் செலக்ட் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் இன்னொரு 2 வாரங்களில் உங்களுக்கு இதுக்கான உத்தரவு வந்து உங்களுக்கு வழங்கிடுவாங்க. நீங்களும் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணி நல்லபடியாக ஒர்க் பண்ணலாம். நமது வகுப்பு மாணவர்களும் இதில் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் அடுத்தடுத்து இந்த கோர்ட் எக்ஸாமுக்கு நாங்கள் வந்து நடத்துகிறோம். அதில் வந்து கலந்துக்குங்க, சரிங்களா? கலந்துக்கிட்டு வெற்றி பெற பாருங்கள். நன்றி, வணக்கம்.